உன்னோட பர்சனல் உலகத்திலேயே உனக்கு ரெண்டே பேர் தானே. ஒண்ணு உங்க அப்பா, அடுத்தது ரெண்டு பேரும் மெட்ராஸ்ல தானே இருக்கோம். வேலை முடிஞ்சு 2 நாள் பாம்பேல தங்கியிருக்கேன், அதுவும் தலைமறைவா தங்கியிருக்கேன். எங்க போனேன்னு கேட்டா உடனே என்கிட்ட கத்த வேண்டியதுதான். நீ எங்க போனேன்னு எனக்கு தெரிஞ்சாகணும், கண்டிப்பா தெரிஞ்சாகணும். என்ன நீ, நான் பாட்டு கேட்டுட்டு இருக்கேன், நீ பாட்டு விளையாடிட்டு இருக்க, பதில் சொல்லு.
உன் புருஷன் ரெட் லைட் ஏரியாக்கு போயிருப்பாரு.
ஆரஞ்சு பல்லெல்லாம் தட்டி விடுவேன். என் புருஷன் ரெட் லைட் ஏரியாக்கெல்லாம் போக மாட்டாரு. அவரு விஸ்வாமித்திரன் மாதிரி தெரியுமா?
அந்த விஸ்வாமித்திரருக்கே ஆட்டம் கொடுக்க எத்தனை மேனகர் இருக்காங்க தெரியுமா? உதாரணத்துக்கு பேங்காக்னு ஒரு ஊர் இருக்கு தெரியுமா?
பேங்காக்கா? பேங்காக் மாச்சு ஹாங்காங் மாச்சு. நீ அதை சாப்பிடு. எனக்கு தெரியும். காலையில இருந்து அலங்காரம் பண்ணிக்கிட்டு கமலா மாதிரி டை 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 டான்ஸ் ஆடுற. என்ன பார்த்து ஒரு வார்த்தை சொல்லி இருப்பியா நீ, நான் அழகா இருக்கேன்னு சொல்லி? இருக்கட்டும், பச்சை புடவை கட்டிட்டு இருக்கும் போதெல்லாம் நீ என்ன பார்த்து என்ன சொல்லுவ? என் லாவண்யா பச்சை கொடி காட்டிட்டா, பச்சை கொடி காட்டிட்டான்னு என்னையே சுத்தி சுத்தி வருவேன், பல்ல இடிச்சுட்டு நிப்பேன். இருக்கட்டும், நான் இப்போ உனக்கு வேண்டாத பொண்டாட்டி ஆயிட்டம் போல இருக்கு. கைப்பட்டா குத்தம், கால் பட்டா குத்தம், நீ என்ன திட்டுற, நீ என்கிட்டயே கத்துறியே. இருக்கட்டும் இருக்கட்டும். என்ன என்ன பார்வை, இங்க என்ன வேடிக்கை காட்டுறாங்க? நான் ஏதோ புலம்பிக்கிட்டு இருக்கேன்.
வேர்க்கடலை சாப்பிடுறியா?
கேப்படி கேட்க மாட்டே நீ. அப்ப இப்படி கண்டவங்க எல்லாம் என்ன பார்த்து வேர்க்கல்ல சாப்பிடுறியான்னு வேடிக்கையா கேட்கிற அளவுக்கு என்ன கொண்டு வந்துட்டல நீ. ஒன்ன சொல்லணும், ஒன்ன சொல்லக்கூடாது. அந்த பாம்பேல தான் என்னமோ இருக்கு. எனக்கு எனக்கு நல்லா வேணும். வேலையத்து போய் வெண்டைக்காய் பொரியல் பத்து குழம்பு உனக்கு பிடிக்குமே செஞ்சு வச்சேன்ல, அது பிடிக்கல என்னையே எரிஞ்சு விடுறியா? எவ்வளவு நாள் மோர் சோத்துக்கு அப்பளம் சுட்டு போட்டிருப்பேன். என் மூஞ்ச பாத்துக்கிட்டே இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி அதை தின்னு வச்சிருக்கியே, என்ன வந்தது உனக்கு? பட்னி கிடப்பியா? எனக்கு தெரியாதா நீ பசி தாங்க மாட்டியே. எனக்கு மாத்திரம் ரோஷம் இல்லையா என்ன? அதான் வீட்டை விட்டு வந்துட்டேன். தேடுங்க, எல்லாரும் நல்லா தேடுங்க. லாவண்யா காணோம் காணோன்னு எல்லாரும் பேப்பர்ல போடுங்க.
சாப்பிடலாம் வரியா?
உனக்கு சாப்பாடு கேக்குதா? அவரே சாப்பிடலையா? எனக்கும் சாப்பாடு வேணும்.
இதோ பார், ஒண்ணு செய், வீட்டுக்கு போ, அவர் நாலு திட்டு திட்டு சாப்பாடு போடு.
நான் ஏன் திட்டணும்? நான் ஏன் சாப்பாடு போடணும்? யார் வேணாலும் சாப்பாடு போட்டுக்கிட்டோம்.
வருத்தப்படாதம்மா, அட்ரஸ கொடு, நான் போய் போட்டு வந்துடுறேன்.
என்ன நீ அப்படி இப்படி நீ ஏன் அட்ரஸே கேட்க ஆரம்பிச்சிட்ட? பாரு, என் புருஷன், என் வீடு, என் சாப்பாடு, நானே அவருக்கு சாப்பாடு போட்டுக்கிறேன். இல்ல இல்ல, இன்னைக்கு அந்த பாம்பே விஷயத்தை 1ல 2 நான் தீர்த்துட்டு தான்.
ஹலோ. ஐயோ மேனகா, லாவண்யா மேல நான் உசுரையே வச்சிருக்கேன். நீ சொன்ன மாதிரியே சமாதானப்படுத்துறேன். என்ன செய்யணுங்கிற? எது குறிப்பெடுத்துக்கணுமா? சொல்லு. இந்த பூவை கொடுத்து லாவண்யாவை எப்படியும் சமாதானப்படுத்தணும். லாவன், லாவன், வழியில பூக்காரிய பார்த்தேன், உன் ஞாபகம் வந்துச்சு, அதான் வாங்கியிருந்தேன். இந்தா.
பூக்காரியை பார்த்தா தான் ஏன் நினைப்பு வருதா? அழகா இருந்தாளா? பூ வாங்குற சாக்குல அவகிட்ட பேசி இருப்பீங்க.
என் புத்தி சோட்டால் அடிக்கணும். பூவைத்தானே கொடுக்க சொன்னா, சொந்தமா டயலாகுமா பேச சொன்னா இது சரியா வரல. அவ என்ன செஞ்சாலும் ஓஹோன்னு பாராட்டணும். ஆஹா, ஃபர்ஸ்ட் கிளாஸ் காஃபி. ஆபீஸ்லயும் காஃபி தராளுங்களே, கழனி தண்ணி மாதிரி குடிக்கிறியே. உட்கார். சத்தியமா சொல்றேன், எப்படா வீட்டுக்கு வந்து உன் கையால காபி சாப்பிடலான்னு மனசுக்கு வந்து துடியா துடிக்கல.
ரொம்ப thanks. இது காஃபி இல்ல, போன்விட்டா. போன்விட்டாவை நான் காஃபி மாதிரி போடுறேன், நீங்க என்ன குத்தி குத்தி காட்டுறீங்கல்ல.
ஆமா, போன்விட்டா. நான் ஒரு இவன். ஏன்பா லாவண்யா எங்க?
குளிக்க போறேன்னு சொல்லிட்டு பாத்ரூமுக்கு போனா.
இந்த தடவை உன்னத்தானே சீக்கிரமா குளிச்சுட்டு வா. அப்படியே ஜாலியா ரெண்டு பேரும் ஒரு சினிமாவுக்கு போயிட்டு வரலாம். உட்கார். உன் கூட சினிமாவுக்கு போய் எவ்வளவு நாள் ஆகுது. தியேட்டர்ல நீ படத்தை ரசிச்சுக்கிட்டு இருப்ப, நான் உன்னை ரசிச்சுக்கிட்டு இருப்பேன். என்ன சொல்ல, உன் கூட படம் பாக்குறதே ஒரு தனி குஷியா. போலாமா? போலாங்க.
இவ்வளவு நாளும் நான் தானே உங்க கூட சினிமா பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்ப என்ன பிடிக்கல? சரி, தனியா தானே போகணும். கேவலம் ஏன் ஒரு வேலைக்காரனை கூப்பிடுறீங்க? என்ன அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக?
லாவண்,
உங்களுக்கு என்ன பிடிக்காமலே போயிடுச்சு.
லாவண்யா, நான் மேனகாவை அனுப்பி வச்சது உன் உடம்ப செக்கப் பண்றதுக்காக இல்ல, ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான்.
என்ன டாக்டர்?
உட்கார். மேனகாவுக்கும் யாராவது ஆணுக்கும் உடல் உறவு இருக்கா?
டாக்டர், நீங்க என்ன சொல்றீங்க?
செயற்கை முறையில அவ வயித்துல கருவு வளர்த்துட்டோன்னு பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஆனா இயற்கையிலேயே ஏதோ நடந்துகிட்டு இருக்கு.
இருக்கவே இருக்காது டாக்டர். ஊர் உலகத்துக்கே தெரியாம ஊர் கோடல் நான் அவளை குடி வச்சிருக்கேன். ஒரு ஈ எறும்பு கூட என்னோட பர்மிஷன் இல்லாம அவளை அணுகவே முடியாதே.
I am sorry, நான் தரவா செக்கப் பண்ணிட்டு தான் சொல்றேன். இதை யாராவது இல்லைன்னு மறுத்தா நான் டாக்டர் தொழில் செய்யறதே நிறுத்திடுறேன். அவளுக்கும் ஒரு ஆணுக்கும் நிச்சயமா தொடர்பு இருக்கு.
என்னத்தான் எல்லாருமே ஏமாத்துறாங்க. அவ ரொம்ப கேவலமானவங்க, ரொம்ப கேவலமானவங்க. உங்களுக்கெல்லாம் தெரியாம நான் அவளுக்கு என்ன செஞ்சிருக்கேன் தெரியுமா உங்களுக்கு? அப்படிப்பட்ட ஒரு சந்ததி இந்த வீட்டுக்குள்ள வரவே கூடாது. இந்த நிமிஷமே அவளை அடிச்சு அந்த வீட்டை விட்டு நான் விரட்டி விடுறேன் பாருங்க.
லாவண், அனாவசியமா ஏன் அப்படி கூச்சல் போடுற?
என்ன
இத பாரு, காசுக்கு ஆசைப்பட்டு அவ இப்படி செஞ்சிருப்பான்னு எனக்கு தோணல. ஒரு கர்ப்பிணி பெண்ணு பிரசவ காலத்துல கல்ல திங்கிறா, மண்ணை திங்கிறா, சாம்பலை திங்கிறா. ஏன் ஒரு வெறி, புருஷனுடைய அரவணைப்பு தனக்கு இல்லையேங்கிற ஏக்கம்.
ஏக்கம்? அவ தப்பு பண்ணிட்டா நான் அரை மணி நேரமா கத்திக்கிட்டு இருக்கேன். நீங்க என்ன அவளுக்கே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க?
அடியே, இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல நம்முடைய அனுதாபம் அவளுக்கு தேவைன்னு சொல்றேன்.
என்ன அடியே? ஆமாமா, தாலி கட்டின பொண்டாட்டி தவிர ஊர்ல இருக்கிற எல்லா பொண்ணுங்க மாதிரி உங்களுக்கு அனுதாபம் பொத்துக்கிட்டு வந்துரும். நீங்க 1000 சொன்னாலும் அவ செஞ்சது தப்பு தப்பு தப்பு. 48 மணி நேரத்துக்குள்ள நம்ம ரெண்டு பேரோட கான்ட்ராக்டும் முடிஞ்சு போயிடுது. உனக்கு 2 நாள்ல டெலிவரி ஆயிடும் டாக்டர் சொல்லிருக்காரு. நான் போட்ட எல்லா கண்டிஷனையும் நீ மீறி இருக்க.
மெயின் கண்டிஷனை மீறல, உன் குழந்தைய பெத்து உன் கையிலேயே கொடுத்துறேன்.
இதையெல்லாம் என்ன நம்ப சொல்றியா? இது வரைக்கும் நீ எனக்கு கொடுத்த வாக்குப்படி நடக்கவும் இல்ல, இனிமே நடக்க போறதும் இல்லை.
சத்தியமா இல்ல, உன் குழந்தை உனக்குதான், உன் கையில தான் கொடுப்பேன்.
எனக்கு தான் என் கையில தான் கொடுப்பேன். ஆனா ஆனா இந்த குழந்தை என்னுடையதா?
அதுல என்ன சந்தேகம்?
டாக்டர் சொன்னாங்க, டாக்டரே சொன்னாங்களே. உனக்கும் வேற ஒரு ஆணுக்கும் தொடர்பு இருக்கிறதா டாக்டரே சொன்னாங்க.
ஆண்டவன் சத்தியமா சொல்றேன், குழந்தை உன்னோடதான்.
அப்படின்னா டாக்டர் போய் சொல்றாங்களா?
நான் பொய் சொல்லல, அவ்வளவுதான் எனக்கு தெரியும்.
நீ எவ்வளவு தப்பு செஞ்சிருக்க. நான் அதெல்லாம் நான் ரொம்ப பொறுத்துக்கிட்டு இருந்திருக்கேன். நான் உங்ககிட்ட எவ்வளவு அன்பு காட்டியிருக்கேன், கொஞ்சம் யோசிச்சு பாரு. You definitely don't deserve it. You are no sincerity. நீ நீ என்கிட்டே பொய் சொல்லிருக்க மேனகா, நீ என்கிட்டே பொய் சொல்லிருக்க. You are a bloody cheat. You are a bloody cheat. You cheated me.
No, no, நான் சீட் பண்ணல, சீட் பண்ணல. நானே ஏமாத்தல, நானே ஏமாத்தல.
சுருக்கமா சொன்னா எனக்கும் மிஸ்டர் ராமநாதனுக்கும் எல்லா விதமான சம்பந்தமும் இருக்கு. லாவண்யா போட்ட பூட்டை உடைச்சு முதல் முதல்ல நான் தான் அவர் ஆபீஸ்க்கு போன் பண்ணேன். அம்மாவுக்கு டேஞ்சர்னு தந்தி கொடுத்து வெளியூர் ஹோட்டல்ல முதல் முதல்ல எங்க ரெண்டு பேருக்கும் உடலுறவு ஏற்பட்டது டாக்டர்.
ஏம்மா என்ன அம்மா, என்ன ஆச்சு உனக்கு?
முனிமா, 44 24 44 போன் பண்ணி மிஸ்டர் ராமநாதன் உடனே வர சொல்லு. மேனகாவுக்கு சீரியஸ்னு சொல்லு.
யாருமா அது ராமநாதன்?
சொன்னதை செய்.
சத்தம்மா,
I am sorry Lavanya, உன் புருஷனை மேனகா உடனே பார்க்கணுங்கிறா. அவ என் பேஷண்ட், நான் ஒரு டாக்டர்.
நான் எல்லாத்தையும் கேட்டுட்டேன்.
எஸ்.
இந்த ராமநாதன் சார் இருக்காங்களா? இங்க இந்த மேனகா அம்மாவுக்கு ரொம்ப சீரியஸா இருக்குது. அவரை உடனடியா தேவகி நர்சிங் ஹோமுக்கு வர சொல்லுங்க.
என் வாழ்க்கையே பாழாக்கிட்டே. நீ நல்லா இருப்பியா? நீ நல்லா இருப்பியா?
ஏம்மா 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 என்ன ஏம்மா? ஏம்மா என்ன ஐயா, என்ன ஏம்மா? ஐயா என்ன அத சொல்லு, என்ன ஆச்சு உனக்கு? ஏம்மா இந்த போறாரு இந்த ஆள்தாம்மா கான்ட்ராக்ட் அனுப்பிச்சான்னு சொல்லி வீட்டுக்கு வந்து நம்மளை ஏமாத்துனது. ஏம்மா என்ன அதெல்லாம்?
நான் உனக்கு பேசின பணத்துக்கு அவளை பத்தி கவலைப்படுறதுக்கு அவளோட வரவுக்காரங்கள வந்துட்டாங்க.
சார், இவரோட நான் கொஞ்சம் தனியா பேசலாமா?
என் மகன் கார்ல வரும்போதே எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லிட்டாமா. என்னால யார் மேலேயும் தப்பு சொல்ல முடியல. ஒருவேளை குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு ஆசைப்பட்ட என் மேலேயே தப்பு என்னமோ. Anyway it's fate.
Menaka.
லாவண்யாக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன்னு அவ என்ன சபிச்சுட்டு போறா. நான் உத்தமி இல்ல, பத்தினி இல்ல, வாஸ்தவம் தான். நானும் ஒரு பொண்ணு தானே. வயசுல சும்மா இருக்கிற அந்த பலவீனமான காலத்துல என்னையும் அறியாம உங்க மேல ஏற்பட்ட ஆசையில தவறு பண்ணிட்டேன். அவளுக்கு துரோகம் பண்ணணும்னு சத்தியமான கனவுல கூட நினைக்கல. எல்லா மனைவிக்கும் கணவன் மேல பாசம் உண்டு. ஆனால் லாவண்யாக்கு உங்க மேல இருக்கிறது பாசம் இல்ல, அன்பு வெறி. அப்படிப்பட்ட கணவன் மனைவியை பிரிச்ச பாவத்தை நான் என்னைக்குமே செய்ய மாட்டேன்.